ரீசெண்டா சில நாட்களுக்கு முன்னாடி தனுஷ் அவர்கள் பட்டாஸ்னு ஒரு படம் நடிச்சார்ல, அந்த படத்தோட ஹீரோயின் மெஹரின் பிர்சாடா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் போடுறாங்க. அது ஒரு வீடியோ போஸ்ட். அந்த வீடியோ போஸ்ட் எதை பத்தின ஒரு போஸ்ட்னா, அவங்களோட கருமுட்டைகளை உறைய வச்சதை பத்தின போஸ்ட். அது கருமுட்டைகளை உறைய வைக்கிறதா, எக் ஃப்ரீசிங்கா அப்படின்னா என்னப்பா, எதுக்குப்பா பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்துக்குலாம் அப்புறம் வருவோம். இந்த வீடியோ போஸ்ட்லயே மெஹரின் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்ன எழுதுறாங்கன்னா, நான் கடந்த ரெண்டு வருஷமா இந்த ப்ராசஸ்க்குள்ள போறதுக்காக என்னோட மைண்ட மேக் பண்ணிட்டு இருந்தேன், ரெடி பண்ணிட்டு இருந்தேன். உண்மையை சொல்லணும்னா என்ன மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க, யாரை கல்யாணம் பண்ணிக்க போறோம், எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறோம், இல்ல எப்ப குழந்தைய பெத்துக்க போறோம்னு தெரியாம. அது மட்டும் இல்லாம நம்மளோட வருங்காலத்தை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியமானது. நான் என்ன தெரியுமாங்க நினைக்கிறேன், எல்லா பெண்களும் இதை கண்டிப்பா செய்யணும். ஏன்னா ஃபியூச்சர்ல வர காம்ப்ளிகேஷனை இது தவிர்க்கும். ஆக்சுவலா இதை பத்தி நம்ம நிறைய பேச மாட்டோம், ஏன்னா இது ஒரு டேபு டாபிக். இன்ஃபேக்ட் டெக்னாலஜியோட உதவிகளோட நம்மால பெட்டரான டிசிஷன்ஸை எடுக்க முடியும். தாயாகிறது என்னோட கனவுங்க. சில வருடங்கள் லேட் ஆனதற்காக அந்த கனவை தூக்கி போற்ற முடியுமா? Did it hurt? இது வலிக்குமான்னு கேட்டீங்கன்னா சில சமயங்கள்ல வலிக்கும். இது சேலஞ்சிங்கான்னு கேட்டீங்கன்னா பயங்கர சேலஞ்சிங்கான விஷயம் அது. அண்ட் இவ்வளவு ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துக்கிறது ஒன்றும் ஈஸி இல்ல. இதனால எமோஷனல் டர்மாயில்குள்ளேயே போயிட்டு வந்துருவீங்க. பட் இவ்வளவு கஷ்டம் நம்ம படுறது ஒர்த்தான்னு கேட்டீங்கன்னா ஹெல் எஸ்ன்னு சொல்லுவேன். எது நீங்க பண்ணாலும் அதை உங்களுக்காக செய்யுங்க. இதுதான் மெஹரின் அவர்கள் போட்ட அந்த போஸ்டோட டிஸ்கிரிப்ஷன். இதுவாது புரிஞ்சுதா? சத்தியமா புரியல. நான் கண்டிப்பா சொல்றேன், இப்போ உங்களுக்கு புரியலனாலும் இந்த போஸ்டோட அர்த்தம் உங்களுக்கு கம்ப்ளீட்டா புரிஞ்சிருக்கும். இந்த போஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் உத்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மெஹரின் அவங்களோட உடல்ல ஏதோ ஒரு மெடிக்கல் ப்ரொசீஜர் பண்ணியிருக்காங்க, அதற்காக அவங்க பெருமைப்படுறாங்க. இந்த ப்ரொசீஜர் அவங்களோட வருங்காலத்தை, ஃபியூச்சரை சேஃப்கார்ட் பண்ணும், பாதுகாக்கும் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா பெண்களுக்கும் இந்த ப்ரொசீஜரை ரெக்கமெண்ட் பண்றாங்க. I think all women should do திஸ்னு போஸ்ட்ல மென்ஷன் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த மெடிக்கல் ப்ரொசீஜர் கோ த்ரூ பண்றது மூலமா அவங்க நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. பட் இந்த கஷ்டங்கள்லாம் ஒர்த்தான்னு கேட்டீங்கன்னா ஹெல் எஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்க மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, மெஹரின் சொல்லாத மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, மெஹரின் என்ன ப்ரொசீஜர் அண்டர்கோ பண்ணாங்களோ அதே ப்ரொசீஜரை கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலா அமெரிக்கால இருக்க நிறைய பெண்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட போய் இந்த மெடிக்கல் ப்ரொசீஜருக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டீங்களே, இது நிஜமாவே ஒர்த்தான்னு கேட்டா அதுல பாதி பெண்கள், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் பாதி பெண்களுக்கும் மேல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ப்ரொசீஜர் நான் என்னோட உடல்ல பண்ணதற்காக வருத்தப்படுறேன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ மேக் பண்ணதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, மெஹரின் பிர்சாடாவை நமக்கு பெருசா தெரியாது, Pattas படத்துல மட்டும்தான் தெரியும். ஆனா உண்மையை சொல்லணும்னா அவங்க கொஞ்சம் ஃபேமஸான ஹீரோயின். பஞ்சாபி, ஹிந்தி, தமிழ், தெலுங்குன்னு பல மொழிகள்ல அவங்க ஹீரோயினா நடிச்சிருக்காங்க.
இன்ஸ்டாகிராம்ல மட்டும் அவங்களுக்கு three point five million followers இருக்காங்க. இவங்க ரீசெண்டா ஒரு வீடியோ போஸ்ட் போட்டாங்கன்னு சொன்னால அதுக்கு மட்டும் one point seven million views வந்திருக்கு. இவங்க இந்த வீடியோ போட்ட பிறகு பல மீடியாஸ் இந்த செய்தியை கவர் பண்ண ஆரம்பிச்சாங்க. நேஷனல் நியூஸ் மீடியாஸ்ல இருந்து தமிழ்நாடு நியூஸ் மீடியாஸ் வரைக்கும் இதை கவர் பண்ண ஆரம்பிச்சாங்க. Times Now, Times of India, News eighteen பல நியூஸ் மீடியாஸ் மெஹரின் பிர்சாடா பண்ண எக் ஃப்ரீசிங்கை பத்தி ஆர்டிகல் எழுதியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லோக்கல் மீடியாஸும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இதை பத்தின போஸ்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. அதுவும் பயங்கர வைரலா போயிருக்கு. இன்ஃபேக்ட் அந்த போஸ்ட் எல்லாம் நாங்க படிக்கும் போது எங்களுக்கே எக் ஃப்ரீசிங்னா என்னன்னு தெரியாது. அந்த போஸ்டோட கமெண்ட்லாம் போய் படிச்சீங்கன்னா என்ன வரும்னா, எக் ஃப்ரீசிங்னா என்ன, இதை எதற்காக செய்யறாங்க, இதனால நமக்கு என்ன பயன் அப்படின்ற மாதிரியான கமெண்ட் தான் நிறைய இருக்கும். சோ இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்த உடனே நிஜமாவே எங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழுந்துச்சு, நிஜமாவே எக் ஃப்ரீசிங்னா என்ன, அதை பத்தி ரிசர்ச் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு எக் ஃப்ரீசிங்கை பத்தி தேட ஆரம்பிச்சோம். அப்பதான் எங்களுக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, இப்போ மெஹரின் பிர்சாடா எக் ஃப்ரீசிங்கை பத்தி பேசுறாங்களே, அவங்களே அந்த மெடிக்கல் ப்ரொசீஜரை பண்ணிக்கிறாங்களே, உடனே நியூஸ் மீடியாஸ்லாம் அந்த நியூஸை கவர் பண்ணுதுல, இந்த விஷயம் இன்டர்நெட்ல வைரல் ஆகுதுல. இதே மாதிரி பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காலையும் எக் ஃப்ரீசிங்ன்ற ப்ரொசீஜர் ட்ரெண்ட் ஆக்கப்பட்டிருக்கு. அதுவும் என்ன பேரை சொல்லி ட்ரெண்ட் ஆக்கப்பட்டிருக்குன்னா, இன்னைக்கு மெஹரின் போஸ்ட்ல போடுற அதே வார்த்தைகளை சொல்லி தான், என்னோட வருங்காலத்தை நான் சேஃப்கார்ட் பண்றேன், இதை எல்லா பெண்களும் கண்டிப்பா செய்யணும், இது ஒர்த்தான ப்ரொசீஜர் அப்படின்னு அமெரிக்கா யூகேல இருக்க ஹீரோயின்ஸ் இந்த ப்ரொசீஜரை பண்ணிருக்காங்க. நியூஸ் மீடியால நியூஸ் ஆர்டிகல்ஸ்ல இதே மாதிரி பேசியிருக்காங்க. அதை மீடியாஸும் பெரும் அளவுக்கு கவர் பண்ணிருக்கு. சரி, இதுல என்னடா பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ப்ரொசீஜரை அமெரிக்கால ட்ரெண்ட் ஆக்குனாங்களே, யூகேல ட்ரெண்ட் ஆக்குனாங்களே, இப்ப அதே அமெரிக்கால அதே யூகேல, இன்னும் குறிப்பா சொல்லணும்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இந்த ப்ரொசீஜரை பண்ணிட்டதற்காக பல பெண்கள் வருத்தப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் அமெரிக்காலையும் யூகேலையும் இப்பதான் இந்த எக் ஃப்ரீசிங் கம்பெனிஸ் பண்ற ஃபேக் மார்க்கெட்டிங்கை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி அவங்க அவங்களோட ஆட் கைட்லைன்ஸ் எல்லாத்தையும் மீறாங்கன்றத பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட உடனே எங்களுக்கு இது ஒரு பேட்டர்ன் மாதிரி தோண ஆரம்பிச்சது. என்ன ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி எக் ஃப்ரீசிங்க அமெரிக்கன் மார்க்கெட்ல ட்ரெண்ட் ஆக்குனாங்களோ அதே மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸை இப்ப இந்தியாலையும் ட்ரை பண்றாங்களோன்னு தோண ஆரம்பிச்சது. அதனால தான் இந்த வீடியோ பண்ணோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெளிவா சொல்லிக்கிறேன், நான் ஒன்றும் டாக்டர் கிடையாது. அதனால இந்த ப்ரொசீஜரே சரியானதா இல்ல தவறானதாலாம் என்னால கமெண்ட் பண்ண முடியாது. ஆனா நாங்க முக்கியமான இன்டர்நேஷனல் ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையுமே ரெஃபர் பண்ணோம். அதுல இருக்க டேட்டாவை தான் உங்க முன்னாடி எடுத்து வைக்கிறோம். இந்த எக் ஃப்ரீசிங்னா என்ன, எதற்காக இந்த மெடிக்கல் ப்ரொசீஜர் வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அமெரிக்கால கேன்சர் பேஷண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் ஒவ்வொரு வருஷமும் ஐம்பதாயிரம் கருத்தரிக்க தயாரா இருக்க பெண்கள் கேன்சரால அஃபெக்ட் ஆகுறாங்களா. இப்ப இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு முக்கியமா என்ன மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க? கீமோதெரப்பியோ இல்ல ரேடியோ தெரப்பியோ. இப்படி இந்த கீமோதெரப்பியோ ரேடியோ தெரப்பியோ கொடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த பெண்களுடைய கருமுட்டை அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்குதான், சீக்கிரமா சாக ஆரம்பிக்குதான். சோ இதனால என்ன ஆகுதுன்னா, அந்த பெண்களுடைய ஃபர்டிலிட்டி ரேட் கீமோதெரப்பினாலையும் ரேடியோ தெரப்பினாலையும் கம்மியாக ஆரம்பிக்குது. அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, அவங்களோட கருமுட்டைகள் இருக்குல்ல, அந்த கருமுட்டைகளை அந்த பெண்களுக்கு கீமோதெரப்பியோ இல்ல ரேடியோ தெரப்பியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட கருப்பையில இருந்து வெளியே எடுத்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருவாங்க. சின்ஸ் இந்த கருமுட்டைகள் கீமோதெரப்பிக்கு முன்னாடியே எடுத்து ஃப்ரீஸ் பண்ணப்பட்டதுனால இந்த கருமுட்டைகள் எல்லாமே ஹெல்த்தியா இருக்கும். ஒன்ஸ் இந்த பேஷண்ட்ஸ்க்கு, கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு கீமோதெரப்பி ரேடியோ தெரப்பி எல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்களோட ஹெல்த் ஓரளவுக்கு ரிட்ரைவ் ஆன பிறகு இந்த பேஷண்ட்ஸ் குழந்தை பெத்துக்கணும்னு நினைச்சா அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட கருமுட்டைகளை அன்ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. லேப்ல அந்த கருமுட்டையோட ஒரு ஸ்பெர்ம் அனுப்பிச்சு ஃபர்டிலைஸ் பண்ணுவாங்க, எம்பிரியோவை உருவாக்குவாங்க. அந்த எம்பிரியோவை பேஷண்டோட கர்ப்பப்பையில வைப்பாங்க. கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கும் தாய்மை அடையிற வாய்ப்பை கொடுப்பாங்க. கான்செப்ட் செமையா இருக்குல்ல? நிஜமாவே செமையான கான்செப்ட் தாங்க, கலாய்க்கெல்லாம் இல்ல. சூப்பரான டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேன்சர் பேஷண்ட்ஸை கூட தாய்மை அடைய வைக்க முடியும். சரி, இது கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கான டெக்னாலஜி மட்டும் தானே, இதை ஏன் எல்லா பெண்களும் பயன்படுத்தணும்னு மெஹரின் சொல்லணும்? மெஹரின் ஏன் முதல்ல இந்த ப்ரொசீஜரை பண்ணிக்கணும் அப்படின்ற கேள்விகள் உங்களுக்குள்ள எழலாம். இந்த கேள்விகளை அப்படியே எடுத்து ஒரு பக்கம் ஓரம் வச்சிருவோம். இந்த கேள்விகளுக்கான பதில் இப்ப நான் சொல்ல போற விஷயம் புரிஞ்சாதான் உங்களால ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும். ரீசெண்டா யூஎஸ்ல பண்ண ஒரு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல குழந்தை பெத்துக்கிட்ட பெண்களுடைய ஏஜ் எல்லாத்தையும் ஆவரேஜ் பண்ணி பார்த்தா என்னன்னு வருதுன்னா இருபத்தொன்னுன்னு வருதான். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யூஎஸ்ல குழந்தை பெத்துக்கிட்ட பெண்களுடைய ஏஜ் எல்லாம் ஆவரேஜ் பண்ணி பார்த்தா அது இருபத்தி ஏழுன்னு காட்டுதான். ஆறு வருஷம் தானப்பா உயர்ந்திருக்கு, இதுல பெருசா என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஆவரேஜ் மட்டும்தான். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, கன்சிக்யூட்டிவா கடந்த ஏழு வருஷமா முப்பது வயதுக்கு மேல குழந்தைய பெத்துக்கிறாங்கள பெண்கள், அவங்களோட எண்ணிக்கை இருபது வயதுக்கு மேல குழந்தை பெத்துக்கிற பெண்களை விட அதிகமா இருக்கா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அமெரிக்கால அதிகமான பெண்கள் முப்பது வயதுக்கு மேலதான் குழந்தை பெத்துக்கிறாங்க. அண்ட் நாற்பதுல இருந்து நாற்பத்தி நான்கு வயதுக்குள்ள குழந்தை பெத்துக்கிற பெண்களுடைய சதவீதம் ஆறு பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கான். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல குழந்தை பெத்துக்கிற பெண்களுடைய சதவீதம் பன்னெண்டு பர்சன்ட் மேல உயர்ந்திருக்கான். அதாவது இந்த நாடுகள்ல, மேற்குலக நாடுகள்ல வாழ்ற மக்களுடைய ரீப்ரொடக்டிவ் பேட்டர்ன் ரொம்ப டிராஸ்டிக்கா மாறிட்டு இருக்கிறதுனால தான் இந்த ரிசர்ச் எல்லாத்தையும் எடுக்கிறதா சொல்றாங்க. சரி, எதற்காக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல பெண்கள் குழந்தைகளை லேட்டா பெத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, முதல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்களும் சமூகத்துல சரிசமமானவர்களா ஆயிட்டாங்க. உமன் எம்பவர்மெண்ட் மேற்குலக நாடுகள்ல ரொம்ப பெரிய அளவுக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு. அதனால பெண்களும் அவங்களோட எஜுகேஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களோட கரியர்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதுவுமே தப்பே கிடையாது, நல்ல விஷயம் தான். சரி, இதுக்கும் குழந்தைக்கும் என்னப்பா சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், மேற்குலக நாடுகள்ல நம்ம அளவுக்கு ஏசியன்ஸ் அளவுக்கு ஃபேமிலி சப்போர்ட் கிடையாது. உண்மையை சொல்லணும்னா ஒரு குழந்தைன்றது சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பா பிஹெச்டி வரைக்கும் படிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா நடுவில் அவங்க கர்ப்பமாயிட்டாங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேப் அவங்களோட எஜுகேஷன்ல விழுந்துரும். இதே தான் கரியர் இருக்கும். சோ முதல்ல கரியருக்காகவும் எஜுகேஷனுக்காகவும் பெண்கள் அவங்களோட பிரெக்னன்சியை போஸ்ட்போன் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரெண்டாவது, மேற்குலகத்துல அவங்களோட ரிலேஷன்ஷிப் பேட்டர்னுமே வேற மாதிரி இருக்கும். நம்ம ஏசியன்ஸ் மாதிரி இருக்காது. இங்கெல்லாம் காதலிச்சாலே அந்த பொண்ணையோ இல்ல பையனையோ தான் கல்யாணம் பண்ணுவோம்னு அர்த்தம். நிறைய காதலர்கள் காதலிக்கும் போதே பொண்ணை பொண்டாட்டின்னு தான் சேவ் பண்ணுவான். அதே மாதிரி அந்த பொண்ணும் புருஷன்னு பையனோட கான்டாக்ட் நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்கோம். பட் மேற்குலகத்துல லிவ்ன்றது வேற, லவ்ன்றது வேற, ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் இருக்கு, ஒன் நைட் ஸ்டாண்ட் இருக்கு. அண்ட் மிக முக்கியமான விஷயம், அவங்க லிவ்ன்ல இருந்தாலும் லவ் பண்ணாலும் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைச்சா மட்டும்தான் அந்த பார்ட்னரை கல்யாணமே பண்ணிப்பாங்க. இல்லைன்னா பிரேக்கப் பண்ணிட்டு வேற பார்ட்னரோட மூவ் இன் பண்ணிடுவாங்க. சோ மேற்குலக நாடுகள்ல இருக்க பெண்களால சரியான பார்ட்னரை, அதாவது குழந்தை பெத்துக்கிறதுக்கு சரியான பார்ட்னரை சூஸ் பண்ண முடியலையா. ஏன்னா குழந்தை வளர்ப்புன்றது சாதாரண விஷயம் இல்ல. அந்த ஆணும் கூட சப்போர்ட்டுக்கு நிக்கணும். அவன் பாட்டு பாதியிலே கலந்துக்கிட்டு ஓடிட்டானா, அதனாலேயே நம்ம யார் கூட குழந்தை பெத்துக்கணும்ன்ற டெசிஷனை ரொம்ப யோசிச்சு தான் எடுப்பாங்களாம். இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான ப்ராப்ளம் இருக்கு, அதுதான் ஃபினான்ஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குழந்தைன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. டெலிவரியில ஆரம்பிச்சு குழந்தைக்கு தர வேக்சின்ஸ்ல இருந்து, மெடிசன்ஸ்ல இருந்து, ஹக்கீஸ் டயப்பர்ல இருந்து, pre school, pre K G, L K G, school முடிச்ச பிறகு காலேஜ்னு ஒரு மிகப்பெரிய செலவு குழந்தைகளுக்காகவே செய்ய வேண்டியது இருக்கு. அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்க ஃபேமிலி சப்போர்ட் சிஸ்டம்லாம் கிடையாது. அதனால எல்லா குழந்தைங்களையும் அங்க டே கேர்ல தான் விட்டு போவாங்களாம். டே கேரும் பயங்கர காஸ்ட்லியா. சோ பெண்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, என்கிட்ட ஒரு நல்ல வேலை இருந்தாதான், நான் நல்லா சம்பாதிச்சாதான் என்னால நல்ல ஹாஸ்பிட்டல்லையே குழந்தைய பெற்றுக்க முடியும், அதுக்கு மெடிசன்ஸ்க்கும் வேக்சின்ஸ்க்கும் செலவு பண்ண முடியும், நல்ல ஸ்கூல்ல சேர்க்க முடியும். என்கிட்ட ஒழுங்கான கரியரோ இல்ல ஜாபோ இல்லாத போது என்னால எப்படி என்னோட குழந்தைக்கு செலவு பண்ண முடியும், எல்லாத்துலயும் பெஸ்ட்டா கொடுக்க முடியும். அதனால என்னோட கரியர் எல்லாத்தையும் செட் பண்ண பிறகு நான் குழந்தைய பெத்துக்கிறேன்ற ஆப்ஷனுக்கு வராங்க. அண்ணா இன்னொரு விஷயமும் நான் தெளிவு பண்ணிக்கிறேன், பெண்கள் எப்ப குழந்தை பெத்துக்கணும்ன்றது அவங்களோட டிசிஷன். ஏன்னா அது அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட உடல். அதனால இதை கமெண்ட் அடிக்கிறதுக்கோ பொண்ணுங்கெல்லாம் படிச்சதுனால தான்ப்பா, வேலைக்கு வந்ததுனால தான்ப்பா எவ்வளவு பெரிய பிரச்சனையேன்னு சொல்றதுக்காகவும் இந்த காணொலியை நான் பண்ணல. சி உமன் ஆர் இண்டிவிஜுவல்ஸ், அவங்களுக்கு அறிவு இருக்கு, ஒரு அடல்ட்டுக்கு தெரியும் அவங்களோட வாழ்க்கையை எப்படி கட்டமைச்சுக்கணும்னு. சோ இதுல நாங்க மூக்க நுழைக்க விரும்பல. அப்ப என்னதான்டா சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, உமன் இப்ப இருக்க மாடர்ன் உமன் இந்த காலகட்டத்துல லேட்டா குழந்தை பெத்துக்கிறாங்களே, அவங்களுக்கு ஒரு புது சிக்கல் வர ஆரம்பிச்சது. நேச்சரே அவங்களுக்கு ஒரு செக் வச்சது. அது என்னன்னா, பெண்களுடைய கருமுட்டைகள் இருக்குல்ல, அது வயதாக வயதாக குறைஞ்சிக்கிட்டே வருமா. பியூபர்ட்டி அட்டன் பண்ணும் போது ஒரு பொண்ணுக்கு மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் கருமுட்டை இருக்குமா. இந்த கருமுட்டைகள் ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் கொஞ்சமா இறந்துகிட்டே வருமா. இதன் அடிப்படையில ஒரு பொண்ணோட முப்பது வயசுக்கு மேல அந்த பெண்ணுடைய ஃபர்டிலிட்டி ரேட் கம்மியாயிட்டே வருமா. அதுவும் முக்கியமா மிட் தேர்ட்டிஸ் மேல பயங்கர வேகமா ஃபர்டிலிட்டி பர்சன்டேஜ் கம்மியாகுமா. அண்ட் நாற்பது வயது பெண்களுக்கு ஒரு மாதத்துல கருதரிக்க மூணுல இருந்து நாலு பர்சன்டேஜ் தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதற்கு முக்கியமான காரணம் அவங்க கிட்ட கம்மியான கருமுட்டைகள் மட்டும் இருக்கிறது இல்ல, அவங்க எக்ஸோட குவாலிட்டி பயங்கரமா டிக்ரீஸ் ஆயிருக்குமா. அதனால அந்த எக்ஸ் டிவைட் ஆகி ஒரு எம்பிரியோவா மாறாத, அதுல நிறைய எரர்ஸ் இருக்குமா. சோ இது எந்த மாதிரியான ஒரு பிரச்சனைய பெண்களுக்கு உருவாக்குச்சுன்னா, ஆண்கள் அவங்களுடைய கரியர் பாத்தை கான்சென்ட்ரேட் பண்ணணும்னா, எஜுகேஷனை கான்சென்ட்ரேட் பண்ணணும்னா ஈஸியா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே பெண்களால அது முடியாது. அப்படி அவங்க கரியர்லயும் எஜுகேஷன்லயும் ஃபுல் டைமா கான்சென்ட்ரேட் பண்ணாங்கன்னா அவங்க தாய்மை தன்மையை விட வேண்டியதா இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இங்கேயே நிறைய லேடிஸ் மெட்டர்னிட்டி லீவுன்னு ஆபீஸை விட்டு போனவங்க திரும்பி ஆபீஸ்க்கே வர மாட்டாங்க. மெட்டர்னிட்டி லீவ்ல ஆபீஸை விட்டு போனவங்க திரும்பி அதே ஆபீஸ்ல சேர்றதே ரொம்ப குறைந்த சதவீத பெண்கள் தான். அதனால பெண்களால கரியரை ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு மேல கொண்டு போக முடியல. இந்த ப்ராப்ளத்தை மேற்குலக நாடுகள் சந்திச்சிட்டு இருக்கும் போதுதான் அங்க வாழ்ந்துட்டு இருக்க பெண்கள் அவங்களோட பிரெக்னன்சியை போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால வர இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸை சந்திச்சிட்டு இருக்கும் போதுதான் இந்த எக் ஃப்ரீசிங் கான்செப்டை வச்சு ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்களே மருத்துவ நிறுவனங்கள், அவங்களுக்கு ஒரு செமையான ஐடியா தோணுது. இதே எக் ஃப்ரீசிங் கான்செப்டை ஏன் எல்லா பெண்கள் கிட்டயும் விற்க கூடாது? அதற்காக அவங்க யூஸ் பண்ண மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் உங்களோட வருங்காலத்தை பாதுகாக்கிறதுன்றது. அதாவது இருபது வயசுலயே இருபத்தஞ்சு வயசுலயே உங்களோட எக்ஸை ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல. சந்தோஷமா பிள்ளைகளை பத்தி கவலைப்படாம, பிரெக்னன்சியை பத்தி கவலைப்படாம நீங்க உங்களோட கரியர்ல ஃபோக்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஏற்ற கணவர் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சந்தோஷமா உலகம் சுத்தலாம், டிராவல் போகலாம். பொறுமையா வந்து உங்களுக்கு எப்ப குழந்தை வேணும்னு தோணுதோ, உங்களுக்கு வயசே ஆகியிருந்தா கூட நீங்க ஃப்ரீஸ் பண்ணியிருந்தீங்கல்ல உங்களோட பழைய எக்ஸை நீங்க அன்ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். அன்ஃப்ரீஸ் பண்ணி அதன் மூலமா ஒரு எம்பிரியோவை உருவாக்கி ஐவிஎஃப் மூலமா நீங்க குழந்தை பெத்துக்கலாம். இதுதான் பெண்களுக்கு இந்த ப்ரொசீஜர் கொடுக்கிற ஃப்ரீடம். இந்த ப்ரொசீஜர் வந்த பிறகு the biological clock doesn't exist. ஏன்னா நீங்க இருபது வயசுலயோ இருபத்தஞ்சு வயசுலயோ இல்ல முப்பது வயசுலயோ முப்பத்தஞ்சு வயசுலயோ ஃப்ரீஸ் பண்ற எக்ஸ் அந்த வயதுடைய குவாலிட்டியில அப்படியே இருக்கும். அண்ட் உங்களோட எக்ஸை நீங்க பல வருடங்கள் கழிச்சு அன்ஃப்ரீஸ் பண்ணும் போது அதுல எண்பது சதவீத எக்ஸ் சர்வை பண்ணும். சோ இதை விட உங்க ஃபியூச்சருக்கான பெட்டர் இன்சூரன்ஸ் பாலிசி எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி தான் விளம்பரப்படுத்தினாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ப்ரொசீஜர்ஸை பல ஆக்ட்ரஸும் மாடல்ஸும் செஞ்சாங்க. அதன் மூலமா குழந்தைகள் பெற்றாங்க. ஏன் டூ தௌசண்ட் டுவெல் ஃபேஸ்புக், ஆப்பிள் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் நீங்க இந்த ப்ரொசீஜர் பண்றீங்கன்னா எங்களோட எம்ப்ளாயிஸா இருந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு பினான்சியல் சப்போர்ட் பண்றோம்னு இறங்கி வந்தாங்க. உங்களுக்கு எக் ஃப்ரீசிங் பெனிஃபிட் தரோம்னு சொன்னாங்க. இதை தொடர்ந்து இன்னும் நிறைய நிறுவனங்கள் எக் ஃப்ரீசிங் பண்ற பெண்களுக்கு பினான்சியல் சப்போர்ட் தர ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் கேட்கும் போது ஏ நிஜமாவே சூப்பர் கான்செப்டா தானப்பா இருக்கு, நான் எதுக்கு இருபத்தஞ்சு வயசுலயோ முப்பது வயசுலயோ குழந்தைய பெத்துக்கணும்? இன்னைக்கு எல்கேஜி சேர்க்கணும்னாலே ஒரு லட்ச ரூபாய் டொனேஷன் கேட்கிறான். ஒரு சாதா ஹாஸ்பிட்டல்ல சுகப்பிரசவம் ஆகணும்னாலே ரெண்டு லட்ச ரூபாய் செலவாகுது. இன்னும் சிசேரியன்னா சொல்லவே தேவையில்ல, இங்க சிசேரியன் தான் அதிகமா நடக்குது. பிளஸ் வீட்டு வாடகை வேற, கொரோனாக்கு பிறகு டபுளா மாறிடுச்சு. அண்ட் கல்யாணத்தையும் கொஞ்சம் கடனை வாங்கி கிராண்டா செஞ்சுட்டோமா, இஎம்ஐல ஒரு பிளாட்டை வேற வாங்கி போட்டோமா, அது பத்தாதுன்னு ஊருக்கு அடிக்கடி போயிட்டு வர ஒரு காரையும் வாங்கி தொலைச்சிட்டோமா. இதுல குழந்தைங்களை எங்க வளர்க்கறது? அதுவும் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ற ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு எப்படி வளர்க்கறது? இது எதையுமே நான் தவறு சொல்ல, இவங்களோட குற்றங்களா சொல்ல, இன்னைக்கு சொசைட்டில இருக்க ப்ராப்ளம்ஸா மட்டும் தான் சொல்றேன். சோ இன்னைக்கு நான் குழந்தை பெத்தனா இன்னும் பெரிய கடனாளியா தான் ஆவேன். அதற்கு பதிலா என்னோட இஎம்ஐ எல்லாம் செட்டில் பண்ணிடுறேன், என்னோட கடனை எல்லாம் அடைச்சிடுறேன், கரியர்லயும் கொஞ்சம் க்ரோ ஆயிக்கிறேன், ஒரு மேனேஜர் லெவலுக்கு போய்க்கிறேன். அப்ப என்கிட்ட காசு போறலாம். ஆனா அந்த சமயத்துல என்னால குழந்தை பெத்துக்க முடியாம போனா அதுக்கு ஒரு பேக்கப் பிளானா இந்த எக் ஃப்ரீசிங் இருக்கும்ல, செம மேட்ருப்பா அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எக் ஃப்ரீசிங் ஒரு சூப்பரான டெக்னாலஜி தான். ஆனா இங்க இங்கன்றதை விட மேற்குலக நாடுகள்ல இதை ப்ரொமோட் பண்ண நிறுவனங்களோ இல்ல நடிகைகளோ இல்ல டாக்டர்ஸோ சில விஷயங்களை சொல்ல தவறிட்டாங்க, இல்ல சொல்ல மறந்துட்டாங்க, அப்படியும் இல்லைன்னா வேணும்ட்டே மறைச்சிட்டாங்க. அதனாலதான் இப்போ two thousand twenty three two thousand twenty ஃபோர்ல இந்த எக் ஃப்ரீசிங் பண்ண நிறைய பெண்களுக்கு அதிருப்தி இருக்கு. இது எனக்கு தேவையே இல்லைன்னு நிறைய பெண்களுக்கு தோணி இருக்கு. சரி, இதை உங்களுக்கு இன்னும் தெளிவா புரிய வைக்க ஒரு சின்ன கதையை சொல்றேன். உண்மை கதை தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல யூஎஸ்ல ப்ளூம்பர்க்னு ஒரு மிகப்பெரிய மேகசின் இருக்கு. இது ஒரு பிசினஸ் மேகசின். இந்த மேகசினோட ஃப்ரண்ட் பேஜ் கவர்ல பிரிகட் ஆடம்ஸ் அப்படின்ற ஒரு பொண்ணு வராங்க. அப்ப அவங்களுக்கு நாற்பது வயசை தாண்டிருச்சு. இந்த கவர் போட்டோல பிரிகட் ஆடம்ஸ் போட்டோவோட என்ன டெக்ஸ்ட் இருக்குன்னா, freeze your eggs, free your career. உள்ள மேகசின்குள்ள பிரிகட்டை பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னா, பிரிகட் ஒரு சிங்கிள் உமன், அவங்களுக்கு பார்ட்னர்லாம் இப்போதைக்கு இல்ல. அவங்க பல கம்பெனிஸ்க்கு டெக் மார்க்கெட்டிங் செக்டார்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களோட ஏர்லி தேர்ட்டிஸ்லயே அவங்களோட எக்ஸ ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் அடுத்த சில வருடங்கள்ல அவங்களுக்கு சரியான ஆண் கிடைப்பான்னு, ஏற்ற இணை கிடைப்பான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆர்டிகலே எதை பத்தினா, அவங்களுக்கு ஆல்ரெடி நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. இன்னும் சில வருஷங்கள் கழிச்சு தான் அவங்க அவங்களுக்கான துணையே தேர்ந்தெடுக்க போறாங்க. அதற்கு பிறகுதான் குழந்தை பெத்துக்கலான்றத டிசைடே பண்ண போறாங்க. யூஸ்வலா நாற்பது வயசு பெண்களுக்கு தாண்டிருச்சுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு மூணுல இருந்து நாலு சதவீதம் மட்டும்தான் ஒரு மாசத்துல பிரெக்னன்ட் ஆக சான்சஸ் இருக்கு. பட் பிரிகெட் அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. ஏன்னா அவங்க கிட்ட தான் இன்சூரன்ஸ் பாலிசி இருக்கு. அவங்க ஆல்ரெடி அவங்களோட ஏர்லி தேர்ட்டிஸ்லயே எக்ஸ ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினான்குல பிரிகெட் ஆடம்ஸ பத்தி வந்த ஆர்டிகல். அடுத்த மூணு வருஷம் கழிச்சு மறுபடியும் பிரிகெட் ஆடம்ஸ பத்தி ஒரு ஆர்டிகல் வருது. இந்த வாட்டி அந்த ஆர்டிகல் ப்ளூம்பர்க்ல வரல, அதற்கு பதிலா வாஷிங்டன் போஸ்ட்ல வருது. இந்த ஆர்டிகல்ல என்ன மென்ஷன் பண்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் ஏழாம் தேதி பிரிகெட் ஆடம்ஸ் ஒரு மிருகத்தை போல கத்தி இருக்காங்க, உடஞ்சு அழுது இருக்காங்க. அவங்க கையில கிடைக்கிற எல்லாத்தையும் தூக்கி போட்டிருக்காங்க. புக்ஸ், பேப்பர்ஸ், லேப்டாப்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைச்சு கீழே கொலாப்ஸ் ஆகி விழுந்திருக்காங்க. இதற்கான காரணம் என்னன்னா, அவங்க ஃப்ரீஸ் பண்ண ஒரு எக் கூட மறுபடியும் குழந்தையா மாறல. அதாவது பிரிகெட் ஆடம்ஸ் என்ன டிசைட் பண்றாங்கன்னா, அவங்களோட நாற்பத்தைந்தாவது பிறந்த நாள் அன்னைக்கு அவங்களோட எக்ஸ அன்ஃப்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றத முடிவெடுக்கிறாங்க. இந்த எக்ஸ ஃபர்டிலைஸ் பண்றதுக்காக ஒரு ஸ்பெர்ம் டோனாரையும் செலக்ட் பண்றாங்க. இந்த எக்ஸ அன்ஃப்ரீஸ் பண்ணும் போதே ரெண்டு எக் செத்து போச்சு. அவங்க மொத்தம் பதினோரு எக்கை ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ரெண்டு எக் அவுட் அன்ஃப்ரீஸ் பண்ணும் போதே. மிச்சம் இருந்த ஒன்பது எக்ஸ்ல மூணு எக்ஸ் லேப்ல ஃபர்டிலைஸ் பண்ண ட்ரை பண்ணும் போது ஃபர்டிலைஸ் ஆகல. இப்போ மிச்சம் ஃபர்டிலைஸ் ஆனது ஆறு எக்ஸ். இந்த ஆறு எம்பிரியோஸ்ல அஞ்சு எம்பிரியோஸ் அப்நார்மலா இருந்திருக்கு. அதனால இது வரைக்கும் பத்து எக் அவுட், மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு எக் மட்டும்தான். இது அவங்களோட கருப்பைக்குள்ள செலுத்தி இருக்காங்க, அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆக்சுவலா ஏன் தெரியுமா பிரிகட் ஆடம்ஸ் அன்னைக்கு கதறி அழுதாங்க? பிரிகட் ஆடம்ஸ்க்கு அன்னைக்கு வரைக்கும் அந்த எக்ஸை அன்ஃப்ரீஸ் பண்ற வரைக்கும் எக் ஃப்ரீசிங்க பத்தின நிறைய உண்மைகள் தெரியவே இல்லை. அவங்க ஆக்சுவலா என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஏர்லி தேர்ட்டிஸ்ல எக் ஃப்ரீஸ் பண்ணிட்டா போதும், எனக்கு கண்டிப்பா குழந்தை பிறந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. என்னோட ஃபர்டிலிட்டி ரேட் முப்பது வயசுல என்னவா இருக்கும் அதே தான் நாற்பத்தஞ்சு வயசுலயும் இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படிதான் அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பட் ஆனா அது உண்மை இல்ல. Egg freezing is not an insurance பாலிசின்னு இப்ப அமெரிக்கால பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க எக்ஸை ஃப்ரீஸ் பண்றீங்கல்ல, அந்த எக்ஸ் எல்லாமே கண்டிப்பா குழந்தையா மாறிடும்ன்றதுக்கான உறுதி கிடையாது. உண்மையை சொல்லணும்னா ரொம்ப கம்மியான சதவீதம் மட்டும்தான் நீங்க பிரெக்னென்ட் ஆகவே சான்ஸ் இருக்கா. ஆக்சுவலா எக் ஃப்ரீசிங்ல சக்சஸ் ரேட் ரொம்ப கம்மியா. அதை தானே அவங்க முதல்ல சொல்லியிருக்கணும். அதை யாருமே சொல்றதே இல்லை. சப்போஸ் இந்த விவரம் பிரிகட் ஆடம்ஸ்க்கு அவங்களோட ஏர்லி தேர்ட்டிஸ்லயே தெரிஞ்சிருந்தா அவங்க அவங்களோட ஏர்லி தேர்ட்டிஸ்லயே குழந்தைய பெற்றிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எக் ஃப்ரீசிங் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நாற்பத்தஞ்சு வயசுல குழந்தை பெத்துக்கிறதுக்கான சான்ஸை விட முப்பத்தி ரெண்டு வயசுல குழந்தை பெத்துக்கிறதுக்கான சான்சஸ் தான் அதிகம். அது மட்டும் இல்லாம இந்த ப்ரொசீஜர் ஒன்றும் சிம்பிளான ப்ரொசீஜர் இல்ல. இந்த ப்ரொசீஜருக்கு எக்கச்சக்க ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸை நீங்க வயிற்றுல செலுத்த வேண்டியதா இருக்கும். இதன் மூலமா உங்களுக்கு ஃபேட் கெயின் ஆகும், நிறைய சைடு எஃபெக்ட்ஸும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த ப்ரொசீஜரோட காஸ்ட் எவ்வளவு தெரியுமா? இந்த எக் ஃப்ரீசிங் சர்ஜரிக்கு மட்டுமே பதினொன்னுல இருந்து பன்னெண்டாயிரம் டாலர் சார்ஜ் பண்றதா சொல்றாங்க. அதாவது அப்ராக்சிமேட்டா பத்து லட்சம் ரூபாய். இதை தாண்டி மெடிகேஷன்ஸ்க்கு ஒரு பத்தாயிரம் டாலர் ஆகும்னு சொல்றாங்க. அது ஒரு எட்டரை லட்சம் ரூபாய். பிளஸ் டாக்டர் ஃபீஸ், நீங்க எடுக்க வேண்டிய டெஸ்ட், இதெல்லாம் சேர்த்தா ஒரு சைக்கிளுக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவாகும்னு சொல்றாங்க வெளிநாடுகள்ல. அண்ட் ஒரு சர்ஜரி பண்ணி தான் உங்களோட கருப்பையில இருந்து எக்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. சில சமயம் ஒரு சைக்கிள்லயே எல்லா எக்ஸ் எல்லாம் கிடைச்சிராது. அதாவது ஒரு இருபது எக் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இருபது எக்கையும் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ண மாட்டாங்க. அதுல சில கேட்டகரிஸ் இருக்கு. அந்த கேட்டகரி எக்ஸ் கிடைச்சா மட்டும்தான் அதை மட்டும் தான் சூஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. சோ ஒரு சைக்கிளுக்கு அஞ்சு இல்ல ஆறு எக் தேருதுன்னு வச்சுக்கோங்களேன். டாக்டர்ஸ் மறுபடியும் உங்ககிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, உங்ககிட்ட அஞ்சு இல்ல ஆறு எக் தான் இந்த சர்ஜரியில இருந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு ஆறு சான்ஸ் மட்டும்தான் இருக்கு. உங்களுக்கு தான் இன்னும் வயசு இருக்குல்ல, இப்போ உங்களுக்குன்னா இருபத்தஞ்சா இல்ல முப்பதா, உங்களோட எக்ஸ் எல்லாம் நல்லா ஃபர்டைலா தான் இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்க, அடுத்த வருஷம் வாங்க, நம்ம ரெண்டாவது சைக்கிளுக்கு போவோம். ரெண்டாவது முறை மறுபடியும் உங்களுக்கு சர்ஜரி பண்ணுவோம், மறுபடியும் உங்களுக்கு ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ் போடுவோம், மறுபடியும் உங்களுக்கு ஃபேட் கெயின் வரும், மறுபடியும் இந்த கஷ்டங்கள்லாம் போய் மறுபடியும் ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த ப்ரொசீஜரை நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் ஒரு ஏழு எட்டு எக்ஸ் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசுல குழந்தை பெத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஏழு எட்டு எக்ஸ் கிடைக்குதுல்ல, அப்ப எக்ஸ்ட்ரா ஏழு எட்டு சான்ஸ் கிடைக்குதுல்ல அப்படின்னு ரெண்டுல இருந்து மூணு சைக்கிள் இந்த எக் ஃப்ரீசிங்க்கு தேவைப்படுதான். இது மட்டும் இல்லாம இந்த எக்ஸை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்களே, அவங்களோட லேப்லயே வச்சிருக்காங்களே, அதற்காக இந்த பெண்கள் வருஷம் வருஷம் ஆயிரம் டாலர் கட்டணுமா, அதாவது எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டணும். இந்த டெக்னாலஜி நம்ம ஊர்லயே வந்துருச்சு. நம்ம ஊர்ல ஒரு சைக்கிளுக்கு மூணுல இருந்து நாலு லட்சம் ரூபாய் செலவாகும்னு சொல்றாங்க. சோ நீங்க ரெண்டு சைக்கிள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பத்து லட்சம் ரூபாய் செலவாயிடும். இதெல்லாம் மெடிகேஷன்ஸ் இல்லாம medication, blood test, doctor fees அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா இருபது லட்சம் ரூபாய் ஆயிடும். இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு உடலை வருத்தி பத்து வருஷம் கழிச்சு நீங்க போய் மறுபடியும் காசை கட்டி மறுபடியும் எக்கச்சக்கமா செலவு பண்ணி எக்ஸை அன்ஃப்ரீஸ் பண்ணீங்கன்னா அந்த எக்ஸ் குழந்தையா மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த ப்ரொசீஜர் அமெரிக்கால ட்ரெண்ட் ஆனதுனால எக்கச்சக்க பெண்கள் அமெரிக்காலையும் யூகேலையும் இந்த ப்ரொசீஜரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதற்கு பிறகுதான் அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வந்திருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு பொண்ணு, அவங்க யூடியூபர் தான், அவங்களோட channel name all for Eugene, அவங்களோட பேர் யூஜின். அவங்களும் இந்த எக் ஃப்ரீசிங் ப்ரொசீஜர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா இந்த எக் ஃப்ரீசிங் பண்ண அப்புறம் எனக்கு ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாச்சு, எனக்கு பயம்லாம் போல. ஏன்னா இதுக்கு முன்னாடியாவது நான் பையனை தேடும் போது நார்மலா தான் தேடுவேன். இப்போ நான் இருபத்தி ஏழு ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் என் வயிற்றுல செலுத்திருக்கேன்யா, அதுக்கு ஒர்த்தானவனா பிடிக்க வேணாம் அப்படின்ற யோசனை தான் ஒவ்வொரு ஆணை பார்க்கும் போதும் வருது அப்படின்னு நான் ஏன் எக் ஃப்ரீசிங் பண்ணதற்காக ரெக்ரெட் பண்றேன்னு ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்காங்க.
Going through egg freezing really made me think through the life I want to live for the next decade.
And B B C செய்தி ஊடகங்கள்ல வந்த டாக்டர் கேத்ரின் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, நீங்க முப்பத்தி நாலு வயசுல எக் ஃப்ரீஸ் பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் பத்து எக்காவது தேவை. நீங்க பத்து எக்ஸாவது எடுத்து வச்சிருக்கணும். சப்போஸ் இதே நீங்க முப்பத்தி ஏழு வயசுக்கு வந்துட்டீங்க வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் மூணு வருஷம் தள்ளி வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இருபது எக்ஸாவது எடுத்து வைக்கணும். இதே நாற்பது வயசுனா அறுபத்தோரு எக்ஸை எடுத்து வைக்கணும்.
We are deeply concerned that fertility clinic websites aren't providing an appropriate level of information for women considering freezing their eggs.
அதாவது ஒரு சர்ஜரியில ஏழு எட்டு எக்ஸ் தான் வெளியவே எடுத்து ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. அப்போ அறுபத்தோரு எக்ஸ்னா எங்கன்னு யோசிச்சுக்கோங்க. ஸோ இத்தனை எக்ஸ் இருந்தாதான் ஓரளவுக்காவது ஃபீசிபிலிட்டியே இருக்கு குழந்தை பெத்துக்க. பட் இதை எதையுமே ஃபர்டிலிட்டி கிளினிக் சொல்றது இல்ல. அண்ட் எந்த வயசுல பெண்கள் எக்ஸை டொனேட் பண்றாங்கன்றதும் முக்கியம், எத்தனை எக்ஸ் டொனேட் பண்றாங்கன்றது முக்கியம். அதெல்லாம் தாண்டி இது ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியும் கிடையாது. ஏன்னா இன்சூரன்ஸ் பாலிசினா என்னங்க, நீங்க எல்ஐசிக்கு ஒரு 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 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து வருஷமோ இருபது வருஷமோ கழிச்சு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாவோ இல்ல ரெண்டு லட்சமாவோ, எனக்கு கால்குலேஷன்லாம் தெரியாது, சும்மா அப்ராக்சிமேட்டா அடிச்சு விடுறேன். சோ ஒன்றரை லட்சமாவோ இல்ல ரெண்டு லட்சமாவோ கண்டிப்பா உங்களுக்கு திருப்பி தந்துருவாங்க. ஒரு மினிமம் கேரண்டி இருக்குன்றது தான் இன்சூரன்ஸ் பாலிசி. இங்க அந்த கேரண்டிலாம் எதுவும் கிடையாது. சாரிங்க உங்களோட எக்ஸ் எதுவும் ஃபர்டைல் ஆகல அப்படின்னு ஒரு சாரி மட்டும்தான், அதோட முடிச்சிருவாங்க. அண்ட் ஃபேஸ்புக், ஆப்பிள் இந்த எக் ஃப்ரீசிங்க்கு பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்தாங்கல்ல, ஆனா இந்த எக்ஸை அன்ஃப்ரீஸ் பண்றதுக்கோ இல்ல ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்ஸ்க்கோ அவங்க பெனிஃபிட்ஸ் தரதில்ல. ஆக்சுவலா அங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபேஸ்புக், ஆப்பிள் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் எக் ஃப்ரீசிங்க்கு எதுக்கு பினான்சியல் பெனிஃபிட் தராங்கன்னா, சோ that பெண்கள் கரியர் ஃபோக்கஸா இருப்பாங்க, அவங்க நிறுவனங்கள்லயே அதிக நாட்கள் வேலை செய்வாங்க. ஏன்னா முப்பது வயசுலயே அந்த பொண்ணு குழந்தை பெத்துக்குச்சுன்னா மெட்டர்னிட்டி லீவ்ல போன பொண்ணு திரும்பி வராது. அதுக்கு பதிலா ஒரு பத்தாயிரம் டாலர் கொடுத்துட்டோம் வச்சுக்கோங்களேன், எக் ஃப்ரீசிங் பண்ணிட்டு நாற்பத்தஞ்சு வயசுல குழந்தை பெத்துக்கலான்னு அவன் கம்பெனிலேயே கடைசி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நான் சொல்ல அங்க இருக்க கிரிட்டிக்ஸ் பேசுறாங்க. சோ அதே பேட்டர்ன் நீங்க பார்க்கும் போது தான் இதை பத்தி பேசணும்னு எங்களுக்கு தோணுச்சு. சோ that உங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் வரும்ல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அங்க ஆரம்பிச்சாங்க, யூஎஸ்ல ஆரம்பிச்சாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னெண்டு வருஷத்துல யூஎஸ்ல கதறிட்டு இருக்காங்க, நான் தேவையில்லாம கடனாளி ஆயிட்டேன் யான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இங்கேயும் அதே பேட்டர்ன் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த பத்து வருஷம் கழிச்சு நம்ம கதற வேணால, அதுக்குன்னு இந்த ப்ரொசீஜரே தப்பு, இதை யாரும் பண்ணிக்காதீங்கன்னுலாம் நான் சொல்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, அதை பத்தி அனலைஸ் பண்ணுங்க. நான் சொல்றதை மட்டும் நம்பாதீங்க, நீங்க கொஞ்சம் தேடி பாருங்க. ஸோ that உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நான் சொன்னதை வச்சு சப்போஸ் நீங்க எக் ஃப்ரீசிங் பண்ணணுன்ற ஐடியா இருந்தா கூட நிறைய பேர் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா யாருக்குமே இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கிறதே தெரியல. ஸோ நாங்க சொன்ன கான்செப்டை வச்சு டாக்டர்ஸ் கிட்ட நீங்க இன்னும் கொஞ்சம் சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்க முடியும் காசை இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே. அதுக்காக தான் எக் ஃப்ரீசிங்னாலே மோசம், இருக்கிறதுலே ஒஸ்டான ப்ரொசீஜர் அப்படின்லாம் நாங்க சொல்ல வரல. மேற்குலக நாடுகள்ல ஏற்கனவே நடந்திருக்கு, இங்க நடக்கிற மாதிரி தெரியுது. பார்த்து உஷாரா இருந்துக்கோங்கன்னு தான் சொல்றோம். எக் ஃப்ரீசிங்கை பத்தி உங்களுக்கு எதனா கருத்துக்கள் இருந்தா கூட கீழே கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நான் கண்டிப்பா படிக்கிறேன். நன்றி, வணக்கம்.